சுபவீ அவர் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது சவுக்கு சங்கர் முதல்ல கைதியாகி விடுதலை ஆகுறப்ப இவங்க போய் சால்வெல்லாம் போட்டு கூப்பிட்டு வந்து தம்பி வந்து வாடா அப்படின்னு சொல்லி, நீ நிற்கிறேன்னா என் சின்னத்திலே நிற்கலாம், இல்லை இப்போ அவங்களுக்கு பாவம் அவங்களுக்கே சின்னம் இல்லாமல் போயிடுச்சு, எல்லாரும் வந்து பம்முறாங்க அப்படின்றாரு.
உண்மையிலே பார்க்க போனால் பம்முறதே வந்து சுபவீ தான். தன்மானத்தை இழந்து ஒரு மனுஷன் இருக்கிறான்னா வந்து இன்னைக்கு சுபவீ தான். ஏன்னா எல்லா அரசியல் தெளிவு தெளிவும் இருந்து ஒரு கேடுகட்ட அரசியலில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக போனவர் வந்து வேற எப்படி பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்க? அன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் பண்ணுறப்போ வந்து சமூகத்துக்காக போராடுறதுக்காக வரவேற்றாங்க. இன்றைக்கி வந்து பெண்களை இழிவுபடுத்தினாங்கிறதுக்காக வந்து அதை குற்றம் அதை குறை சொல்லி தப்புன்னு வந்து பேசுகிறாங்க. இதுதான் வந்து தார்மீக அரசியல். அந்த அரசியல் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழ் சீ சீமான் அவர்கள் சகோதரர் பண்ணுறாரு. இதை வந்து இவர் பம்மராக இருக்கும்போது, பம்மறது யாருன்னு தமிழ்நாட்டு அரசியலுக்கே தெரியும். சுபவீ மாதிரி ஒரு கேவலப்பட்ட அரசியல்வாதியை வந்து சமீப காலத்தில் பார்க்கவே முடியல. இதுக்கு வந்து விதி, ஏன்னா இவங்களுக்கு வந்து அரசியல் தெரியும். தெரியிறப்போ என்ன பண்ணணும்னா தான் பொழப்பம் நடத்தணும்னா எதனா ஒன்று பேசினா தான் இவங்களுக்கு வந்து வருமானம் கண கிடைக்கின்ற இடத்துல இருக்காங்க. அதனால் பேசி தான் ஆகணும். அதனால் வந்து அவங்க பேசுறதெல்லாம் நம்ம பொருட்டாக எடுத்துக்க தேவையில்ல.
இப்போ மே பதினெட்டு அந்த நிகழ்வு எடுக்க உங்களுக்கு தடை. ஆனால் மே பதினேழு இயக்கம் வந்து பெசன்ட் நகரில் வந்து அதுக்கு நிகழ்வு எடுத்திருக்காங்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசு எப்பவுமே பண்ணுமே. அதாவது வந்து இவங்க வந்து எந்த இதுல வந்து யார் அவங்களுக்கு சாதகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தன்னுடைய பணத்தையும் கொடுத்து தன்னுடைய பலத்தையும் கொடுத்து செய்ய சொல்லும். தனக்கு எதிராக இருக்கவங்களை எப்படி எப்படி ஒடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. இவங்க ஒடிக்க வந்து மே பதினெட்டு ஒடின போகுது. அந்த ரணன்றது வந்து எங்களுடைய ஆறாத புண்ணு. என்றைக்குமே வந்து திமுக அழிவுக்கு வந்து இந்த ரணம் தான் முக்கியமான காரணம். அதனால் வந்து இவங்க அனுமதி கொடுத்தாலும் அனுமதி கொடுக்கலனாலும் ஒவ்வொரு வீட்லேயுமே இதை செய்தோம். அப்புறமா இவங்க என்னத்த அனுமதி கொடுக்குறது?
அவங்க எடுக்கிற நிகழ்வு தானே நீங்களும் எடுக்க போகிறீங்க.
ம்
அந்த நிகழ்வு கொடுத்துட்டு அனுமதி கொடுத்துட்டா என்ன இருக்கு?
அது கொடுக்க மாட்டாங்களே. அதுதான் சொல்கிறேன்னா, தி திருமுருகன் காந்தி வந்து திமுகவினுடைய ஏவலாளியாகிறாரு, அதனால கொடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய எதிர்ப்பாளியாக இருக்காங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா இதை பற்றி பேசுவாங்க. பேசினாங்கன்னா இன்னும் இதுவாகும். கேட்டால் இதை தேர்தல் காரணமாக சொல்லி கூட இவங்களுக்கு தடை விதிச்சிட்டோன்ற மாதிரி பண்ணலாம். இதுதான் வந்து நடக்கிறது.
விக்கிரவாண்டி தொகுதியில் ஒரு கிராமத்தில் வந்து தண்ணீர் பந்தல் வச்சுருக்காங்க நாம் தமிழர் கட்சி. அங்கே பதாகை வச்சுருக்காங்க. அங்கே பதாகையில் எல்லாரும், அதாவது அங்கே உள்ள உறுப்பினர்கள் அவங்களுடைய பொறுப்பாளர்கள் படமும் கிழிஞ்சிருக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சீமானு தேசிய தலைவர் வீரப்பனையா இவங்களுடைய முகமெல்லாம் பிளேடால் கிழிக்கப்பட்டு.
இது வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கலாம். திருட்டுத்தனமாக வந்து காசை கொடுத்து திமுகனுடைய கைக்கூலி தான் வந்து இதை பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா வந்து இவங்களுக்கு தான் வந்து தலைவரை பார்த்தாவே பயம். ஏன்னா தமிழ் தலைவர்னு ஒருத்தர் இது வரைக்கும் போலியாக சொல்லியிருந்து நம்மளுக்கு மாற்று இனத்தவர் தலைவராக வச்சிருந்து உண்மையிலேயே தேசிய தலைவர் தமிழ் இன தலைவர் ஆனவொடனே இதை எப்படி ஒடுக்கணும்னு க கர கருணாநிதியால் முயற்சி பண்ணார், அது முடியல. இப்போ ஸ்டாலின் இதெல்லாம் பண்ணி தடுத்துடலாம்னு நிற்கிறார். அதாவது வந்து இது நடக்கிற கதையாக இது. அதாவது வந்து நீ என்னத்த வேணா கிழி, ஏதோ வேணா பண்ணு, ஆனால் ஆட்டம்லாம் வந்து இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தான். இவங்க வந்து தான் இருக்கிற இடத்துல வந்து மாற்று கட்சி வந்துட்டாங்கன்னா அவங்க கால் ஊன்றிட போகிறாங்கன்ற பயமே அவங்களை வந்து சாவடிக்கும். இது வந்து ஐநாவரத்துலேயும் நம்மளை அப்படி நாங்கள் இருக்கிற தொகுதியில் எல்லாத்துலேயுமே நடந்தது. நாங்கள் எங்கன்னா தண்ணி தொட்டி திறக்கிறோன்னு சொன்ன தெரிஞ்சாவ அதுக்கு இங்கே எங்கள் இடம் உங்கள் இடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இங்கே கொடியை போடக்கூடாது, இங்கே கொடியை நடக்கூடாது, இந்த மாதிரி தொல்லை கொடுத்துன்னு தான் இருப்பாங்க. இப்போ என்னன்னா வந்து அதெல்லாம் பண்ண முடியல. ஏன்னா எகிரி அடிக்கிற அளவுக்கு ஆகிட்டோம். அன்றைக்கும் வந்து திருட்டுத்தனமாக தான் இரவோட இரவாக தான் பண்ணியிருப்பாங்க. அது பட்டம் பகலில் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, யார் பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்றது தைரியமாக இது பண்ணியிருக்கலாம். இரவோட இரவு பண்ணுறவங்கள வந்து இரவில் வந்து வீடு புகுந்து கொள்ளை அடிக்கிறவனையும் இதையும் வந்து ஒன்றா தான் நம்ம விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தல் வர வரப்போகுது. இப்போ இடைத்தேர்தல் வரப்போ இது மாதிரி வந்து அச்சுறுத்தலை காமிச்சா இவங்க வந்து அழுந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதை பண்ணதோட்டு என்ன பண்ணாங்கன்னா சாதாரணமாக கடந்து போகிறவங்களாம் எப்போ இப்போ விவசாய சின்னத்தை பறித்து மைக்கை கொடுத்தவொடனே எப்படி எகிரி அடித்தோமோ அதே மாதிரி இந்த மாதிரி பதாகையை கிழிச்சாங்கன்னா இதனுடைய வீரியம் என்ன ஆகும்னா, சும்மா உறுப்பினராக இருக்கிறவங்க கூட வந்து களத்திலேயே களத்தில் இறங்கி விடுதலை போர் வீரனாக வந்து போராடுற அளவுக்கு வந்து துணிஞ்சிரும். ஏன்னா வந்து இப்படி இருந்தால் தான் இவங்களை ஜெயிக்க முடியும்னு அதுக்கு வந்து இவங்க வந்து உத்வேகம் கொடுத்துறாங்கன்னா வந்து இந்த பதாகை கிழிப்பை வந்து பார்த்துக்கலாம். இப்போ வர இடைத்தேர்தலில் வந்து எகிரி அடிப்போம், எங்களுடைய ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்குன்றது வந்து பயம்தான் அவங்களுக்கு.
இடைத்தேர்தல்னாலே உங்களுக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு தான் வந்து சாதகமாக இருக்குமேண்ணா, அப்போ ஏன் உங்களை பார்த்து அவங்க பயப்படணும்?
ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும். எப்படி வந்து ஈவி கேஸ் அவங்க பயந்தாங்க, வீட்டில் வீட்டில் ஈரோட்டில் ஃபுல்லாக வீட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு குடும்பம் குடும்பமாக கிராமத்தை எடுத்துன்னு போய் அடைச்சி அடைச்சி வச்சு சாப்பாடு போட்டு ஐநூறுரூபா கொடுத்தாங்களோ அந்த நிலமை தான் வந்து விக்கிரவாண்டியில் வரோன்ற வந்து அவங்களுக்கு பயப்படுறாங்க. இதே மாதிரி நம்ம எந்த எத்தனை தொகுதி தான் பண்ண முடியும், எல்லா கட்சிக்குமே இது மாதிரி பண்ணி நிற்க முடியுமா அப்படின்றப்போ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வேலையை பண்ணி பார்க்கலான்னு தான் பயம் இருக்குது. ஓட்டு சதவீதம் கூடினாவே உங்களுக்கு பயம் வந்துடும்.
ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வந்து தகாத வார்த்தையில, அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் சீமான் அவர்கள் தகாத வார்த்தையில சொல்லி இவங்கெல்லாம் வந்தால் நாடு நாசமாக போயிடும் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா இதை பற்றி உங்கள் கருத்துனா?
அது ரொம்ப ஈஸியாக இதை புரிஞ்சுக்கலாம் நம்ம. எப்படின்னா வந்து இவருக்கு வந்து சீட்டு கொடுக்குறதா கொடுக்கக்கூடாதுன்றதை முடிவு பண்ணது வந்து திமுக. அப்போ திமுகவை திருப்தி பண்ணணும்னா யாரை இழிவாக பேசுனா அவங்க சீட்டு கொடுப்பாங்கன்றது வந்து ஈவி கே இளங்கோவனுக்கு தெரியும். ஏன்னா அந்த நிலைமை வந்து தரம் தாழ்ந்து போயிட்டார். அதனால் வந்து மோடி எப்படி அங்கே தரம் தாழ்ந்து பேசுகிறாரோ அதை விட பன்மடங்கு இவர் வந்து வாயை திறந்தா ஆபாச வார்த்தையை அசிங்கமாக தான் பேசுவார். ஏன்னா அந்த அளவு மனநிலைக்கு போயிட்டார். சீட்டு கிடைக்குமா கிடைக்காதுன்ற மாதிரி, கிடைச்சதையும் தக்க வைக்கணுன்ற மாதிரி. ஈரோட்டில் என்ன பாடுபட்டார் அவருன்ற தெரியும். நாம் தமிழர் கட்சி தான் அவருக்கு முக்கியமாக தப்பு கொடுத்தது. அந்த அளவுக்கு வந்து வேலை செய்தோம். அந்த பயம்ன்றது வந்து இருக்குதுன்றது தொட்டு அந்த ஆள் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கு தெரியல.